Hey guys, welcome to my channel. இந்த வருது வாகனம், அந்த வருது வாகனம் என்று சொல்லி சொல்லி ஒரு மாதிரி எஸ் இறக்குமதி ஆகப்போகுது. அதாவது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள இலங்கைக்கு வாகனங்களை ஏற்றி கொண்டு ஒரு கப்பல் வந்து சேரும். அதாவது இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே புதிய வாகனங்களை ஏற்றி வரும் கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இது ஒரு கன்ஃபார்மான நியூஸ் தான். ஓகே, அப்படி இலங்கைக்கு இந்த வாகனங்கள் வருதுன்னு சொன்னால் அதை எங்கே எடுக்கலாம், ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸில் இருக்குமென்னு சொல்லியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் நம்பகமான நியூஸ். ஏண்டா இலங்கை ஏற்றுமதி இறக்குமதி சங்கம், சாரி இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கமே சொன்னதால் நீங்கள் எந்த விதமாக டவுட் பட தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாகனம் இந்த மாதம் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழாம் தேதிக்குள்ளே வார கப்பலில் வருதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்படி வந்துன்னு சொன்னால் சும்மா நார்மல் வாகனங்கள் என்ன ப்ரைஸ் போக மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் வாகனங்கள் சம்மந்தமான அப்டேட்டுகளை என்னுடைய சேனல்லாம் தந்து கொண்டிருக்குன்னு கட்டாயம் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும். மறக்காமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வாகனங்கள்கிட்ட விலைகளை இப்போ நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். Okay guys, welcome back to my channel. Yes, முதலாவது ஸ்டாக் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே வார கப்பலில் முதலாவது ஸ்டாக் வாகனங்கள் இறக்குமதி ஆகுது. இரண்டாவது ஸ்டாக் எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் உங்களுக்கு செகண்ட் வீக் ரெண்டாவது கிழமை அப்படி இரண்டாவது ஸ்டாக் வாகனங்கள் இலங்கைக்கு ரெண்டாவது வார கப்பலில் வந்து இறக்குமதி ஆகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ வாகனங்கள் என்ன ப்ரைஸ் வரும்னு சொல்லி இறக்குமதியாளர்கள் சங்கமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நார்மலாக ஆல்டோ கார் உங்களுக்கு அறுபது லட்சத்துக்கு உங்களுக்கு ஆல்டோ கார் எடுக்கலாம், பிராண்ட் நியூ எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட வேகனார் எஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு வேகனார் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட யாரிஸ் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த கார் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கார்களெல்லாம் வந்து இறக்குமதி ஆன பிறகு உங்களுக்கு எல்லா விதமான ஷோரூமுக்கும் கார்கள் அனுப்பப்பட்டுரும். அதாவது வாகனம் விற்பனை செய்கிற கடைகளுக்கெல்லாம் அனுப்பிடுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு கடைகளுக்கு போய் அவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட்டை பார்த்து நீங்கள் எங்கே குறைவுன்னு சொல்லி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு காலம் வெயிட் பண்ண வாடிக்கையாளர் எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. என்ன எத்தனை வருஷமாக போச்சு. இந்த கோவிட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாட்டிலையும் வாகனங்கள் எல்லாம் பழைய நிலைமைக்கு வரவழைக்கும் போது நம்ம நாட்டில் வாகனங்கள் மட்டும்தான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்படி இருக்கும்போது மீண்டும் ரெண்டாம் மாதத்துலேருந்து வாகனம் இறக்குமதியான்னு சொல்லும்போது இவ்வளோ காலம் காத்திருந்த வாடிக்கையாளர்களை தாங்கள் மதிக்கிறோம். அதோட வெயிட் பண்ணி ரெண்டாம் மாதம் வாகனம் இறக்குமதி ஆன பிறகு உங்களுக்கு விருப்பமான ஷோரூமில் போய் உங்களுக்கு விருப்பமான ப்ரைஸில் உங்களுக்கு ஏழுமான ப்ரைஸில் நீங்கள் போய் எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. எங்கே குறைவோ அங்கே போய் நீங்கள் பார்த்து டிஸ்கவுண்ட் அடிப்படை, லீசிங் அடிப்படையெல்லாம் கால்குலேட் பண்ணி நீங்கள் போய் வாடிக்கையாளர் எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது ஸ்டாக் மற்றும் ரெண்டாவது ஸ்டாக் வந்த பிறகு அடுத்த விதமான ஒவ்வொரு கட்டமாக அடுத்தடுத்த வாகனங்கள் இறக்குமதி ஆக இருக்குது என்றும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதம் நடுப்பகுதிக்குள்ளே உங்களுக்கு அனைத்து விதமான வாகனங்களும் இலங்கைக்கு வந்துடும் என்று சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்துகள், லொரிகள், வேன்கள், சிறிய கார்கள், இரட்டை கெப் ரக வாகனங்கள், ஜீப்கள் என சொல்லி எல்லா விதமான வாகனங்களும் உங்களுக்கு மார்ச் மாதம் மார்ச் மாதம் நடுப்பகுதிக்குள்ளே வந்துடும். அப்போ எப்படியும் உங்களுக்கு மூன்றாம் மாத கடைசிக்குள்ளே உங்களுக்கு எல்லா விதமான வாகனங்களும் இறக்குமதி ஆயிரும். ஏன்னா சில பேர் காருக்காக வெயிட் பண்ணுவாங்க, சில பேர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்துகளுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அப்போ எல்லாருக்குமான வாகனங்கள் உங்களுக்கு மூன்றாம் மாத கடைசிக்குள்ளே வந்துடும். ஆனால் முதலாவது ஸ்டாக் இந்த மாதம் இருபத்தஞ்சு வருது என்று சொல்லுதை திருப்ப திருப்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எனிவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறோம் நீங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொடர்ந்து இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி சம்மந்தமான ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பகத்தன்மையான நியூஸ்கள் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். அதோட இலங்கையில் வாகனங்களும் என்னென்ன விலைக்கு விற்பனைக்கு இருக்குது, விற்பனைக்கு இருக்கிற வாகனங்களை நான் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன்.